வணக்கம் வணக்கம். என் பேரு ஜோஸ், நான் கேரளாந்து பேசிட்டு இருக்கேன். இந்த வீடியோ நான் இங்க ரெக்கார்ட் பண்ண போறேன். ஒரு பிளைண்ட் ஹெல்ப்னு சொல்லி நல்ல ஒரு helping Crowdfunding system இங்க வந்திருக்கு. இதுக்கு வந்துட்டு ரொம்ப அழகான ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. பியூர்லி ஒரு helping பிளான். இது ஹரியானா பேஸ்டு கம்பெனி. லாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸா இது நடந்துட்டே இருக்கு. இது ரொம்ப பெரிய போஸ்ட் கம்பெனிஸ் ஒண்ணுமே இல்லை, വളരെ சின்ன ஒரு கம்பெனி ஆர்கனைசேஷன் வந்துட்டு இந்த ஆர்கனைசேஷன்ல ஸ்டார்டிங்கா இந்த பிளைண்டா இருக்கிற ஆൾക്കാർക്ക് எல்லாமே இவர் மெடிசின்ஸ், ஃபுட்டு, க்ளோத்ஸ், ஹவுஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா லாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ் இவர் பண்ணிட்டு இருந்து அவருக்கு பணம் கலெக்ட் பண்ணதுக்காக ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ இந்த ஒரு கான்செப்ட் லாஸ்ட் பிப்ரவரியில் இவர் ஸ்டார்ட் பண்ணிருக்குன்னா சவுத் இந்தியால இது யாருமே ஜாஸ்தியா ப்ரொமோஷன் பண்ணல, அதுக்காக அவருக்கு ஜாஸ்தியா பணம் வரல. ஸோ இதுக்கு ஓனர் சிஎம்டி சார் வந்துட்டு எனக்கு பேசிச்சு. நான் பேசி எனக்கு ரொம்ப இஷ்டமாயிடுச்சு. ஸோ நான் சொல்லியாச்சு, என்னால் ஆவது நான் இங்க வேலை பண்ணதுக்கு ரெடியா இருக்கு சார், நான் எவ்வளவு ப்ரொமோஷன் பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணலாம். ஸோ எனக்கு தமிழ் வரும், கொஞ்சம் கொஞ்சம் பேசுறதுக்கு ஜாஸ்தியா வர மாட்டேன். நான் மலையாளி தான், நான் தாய்மொழி வந்துட்டு மலையாளம் தான். அப்புறம் தெலுங்கு கொஞ்சம் வரும், இங்கிலீஷ் வரும், ஹிந்தி வரும். எனக்கு புரிஞ்ச மாதிரி நான் சொல்லி கொடுத்து நல்ல ஆൾക്കാർ, நல்ல மனசு இருக்கிற ஆൾക്കാர் வந்து நான் டெஃபினட்டா நமக்கு இந்த ஆர்கனைசேஷன்ல மேக்சிமம் ஃபண்டு நம்ம கலெக்ட் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு சொல்லிச்சு. ஸோ அப்போ அவர் என்ன சொல்லிதுன்னா, ஒருவேளை உங்களை இங்க வேலை பண்ணதுக்காக வந்தேன்னா daily minimum two thousand rupees salary கொடுக்கறதுக்கு கூட நமக்கு ரெடியா இருக்கும். ஒரு பத்து ஆளை இதுல ரெஃபர் பண்ணினா, டென் மெம்பர்ஸ் ரெஃபர் பண்ணினா two hundred plus into ten members ரெண்டாயிரம் ரூபாய் டெய்லி சேலரி கிடைக்கிறதுக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு பத்து நாளைக்கு நூறு ஆள் ஆயிடும், முப்பது நாளைக்கு நம்மள ஹார்ட் ஒர்க் பண்ணி டே நைட் இல்லாம நம்மள வேலை பண்ணி ஒரு முந்நூறு ஆளை டைரக்ட் ரெஃபர் பண்ணினா உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் நமக்கு direct monthly fixed salary for next three years தரதுக்காக அவர் ரெடியா இருக்கும். ஸோ ரியலி எனக்கு அந்த ஒரு பாயிண்ட் ரொம்ப இஷ்டமாயிடுச்சு. எதுக்குன்னா இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த blind help organisation, N G O organisation வந்துட்டு நமக்கு டெய்லி சேலரி ஒண்ணுமே உங்க எஜுகேஷன் கேட்க மாட்டேன். அவர் என்ன கேட்குதுன்னா ஒரு எயிட்டீன் இயர்ஸ் எபோ இருக்கணும், அவ்வளவுதான். உங்க வேலை பண்ண முடியுமா? டெய்லி இந்த கான்செப்ட் கொடுத்துட்டு இருநூத்தி இருபது ரூபா வாங்கி உங்களை இருநூறு ரூபா உங்க கையில வச்சுட்டு டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் பின்னுன்னு சொல்லி ஒரு இ பின்னுக்காக இந்த கம்பெனி கொடுத்த மட்டும் போதும். ஸோ அது ரொம்ப எனக்கு ரொம்ப இஷ்டமாயிடுச்சுன்னு மாட்டோம். ஸோ நான் இங்க வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் ஒண்ணுமே இல்லை, ஒரு ஃபைனான்சியல் அட்வைசர் இல்லை. எனக்கு புரிஞ்ச மாதிரி தமிழ்ல புரிஞ்ச மாதிரி சொல்லி கொடுத்து அவருக்கு இஷ்டம் இருந்ததுன்னா வரலாம். It's not compulsory இங்க வந்துட்டு இந்த வேலை பண்ணனா. இப்போ எனக்கு கண் இருக்கு, இப்போ எனக்கு கேள்வி இருக்கோ, இப்போ எனக்கு ஆரோக்கியம் இருக்கு. ஸோ டெஃபினெட்லி நான் இப்ப வேலை பண்ண முடியும்.
நாளைக்கு இது எல்லாமே எனக்கு இல்லாம இதுனா வேலை பண்ண முடியாதுல்ல. ஸோ நான் என்ன நினைச்சேன்னா, சப்போஸ் நான் பத்தாளா இல்லை இருபது ஆளா இல்லை நூறு ஆளா எனக்கு ரெஃபர் பண்ண முடியும்னா, அந்த நூறு ஆள் பிகம் பத்து பேரை கொண்டு வந்து ஆயிரம் ஆள் ஆயிடும், ஆயிரம் பிகம் தௌசண்ட் ஆயிடும், தௌ டென் தௌசண்ட் மெம்பர்ஸ் ஆயிடும், அது ஒன் லேக் மெம்பர்ஸ் ஆயிடும். So twenty rupees not small amount. அவருக்கு வந்துட்டு அந்த ஆர்கனைசேஷன் வந்துட்டு ஒரு ஒன் லேக் மெம்பர் டுவெண்ட்டி ருபீஸ்னா டுவெண்ட்டி லேக் வரைக்கும் அவர் கிடைக்குது இருக்கலாம். ஸோ நமக்கு தெரியும் Crowdfunding எல்லாமே தெரியும். இவருடைய அபவுட் அஸ் கம்பெனியில பார்த்தோன்னா அவர் last founded in six years இதெல்லாம் கிளியரா இதுல கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்மள படிச்சு பார்க்கலாம். அதுக்கு அது பி பிடிஎஃப் உங்களுக்கு செப்பரேட் நான் அனுப்பிச்சிருக்கோம். அவருக்கு நல்ல மிஷன் இருக்கு, நல்ல விஷன் இருக்கு, நல்ல ஒரு ஆளு. ஸோ டெஃபினெட்லி நம்மளெல்லாம் சேர்ந்து நமக்கு இது பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். ஆஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே ட்ரீம்ஸ் இருக்கும். நல்ல ஒரு ஃபேமிலி, நமக்கு ஹாப்பி ஃபேமிலி வேணும், நல்ல ஒரு ட்ரீம் ஹவுஸ் வேணும், நல்ல ஸ்கூல் எஜுகேஷன் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், நமக்கூட லைஃப் ஸ்டைல் வேணும் இருக்குதுல. அதே மாதிரி ஃபுல் ட்ரீம்ஸ் இருக்குது ஆൾക്കാർക്ക്. இதுல வேலை பண்ணினா டெஃபினெட்லி நமக்கு ஏர்ன் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இங்க ஒரு கேப்ஷன் கொடுத்துருக்கு, do you have a dream? நமக்கு சொப்னம் இருக்கா, நமக்கு ட்ரீம்ஸ் இருக்கான்னு கேட்குது. அப்புறம் அது கேட்குது, what is the value of your dreams? உங்க உங்க ட்ரீம்ஸ்க்கு எவ்வளவு வேல்யூ? சப்போஸ் பத்து கோடியா, இல்லைன்னா ரெண்டு கோடியா, இல்லைன்னா ஃபிஃப்டி தௌசண்டா? கொஞ்ச நாளுக்கு சின்ன ட்ரீம்ஸே இல்லாம ரொம்ப ஆட்கார் இருக்கலாம். ஏன்னா இங்க வந்துட்டு நம்மள வேலை பண்ணினா இந்த ஆர்கனைசேஷனுக்கு பெரிய help ஆயிடும். சேம் டைம் நமக்கு இங்க வந்துட்டு டெஃபினெட்ல நம்ம ட்ரீம்ஸோட ஃபுல்ஃபில் பண்ணதுக்காக வாய்ப்பு இருக்கு. ஸோ பி டு பி மாத்திரமே இங்க பண்ணிடும். பி டு பி என்ன தெரியுமில்ல? பியர் டு பியர், ஒரு വ്യക്തി இன்னொரு വ്യക്திக்கு பணம் அனுப்பிச்சுட்டு வாங்குது, கம்பெனிக்கு நம்மள பணமே கொடுக்க முடியும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப். இப்போ ரொம்ப ப்ராஜெக்ட் மார்க்கெட்ல வந்திருக்கு, ரொம்ப ஆஹ் இது ஹெல்பிங் பிளான் மார்க்கெட்ல வந்துட்டு கூட்டிட்டு போயிருக்க. நான் அதெல்லாம் வந்துட்டு எப்படி பண்ணதெல்லாம் கம்பெனிக்கு மாத்திரம் பணம் அனுப்பிச்சுட்டு அப்புறம் அவர் டைம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லிட்டு மொத்தம் எல்லாமே ப்ராப்ளம் ஆயிடும். ஏன்னா இங்க வந்துட்டு hundred percent safe project, fund not deposited in company account. உங்களுக்கு உங்களை எவரால இந்த கம்பெனி கூட்டிட்டு வந்தாலும் அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் அமௌண்ட் உங்க அக்கௌண்ட்க்கு தான் கொடுக்குது. உங்களுக்கு தான் அது கம்பெனிக்கு எவ்வளவு போனஸ் கொடுக்க, எவ்வளவு டொனேஷன் கொடுக்கணும் திரு டிசைட் பண்ணதுக்காக, எவ்வளவு அமௌண்ட் உங்களுக்கு எடுக்கணும்னு கம்ப்ளீட் டிசைட் பண்ணதுக்காக எல்லாமே உங்களுக்கு தானே. So P to P is safest platform சொல்ல முடியும். ஸோ Crowdfunding நமக்கு தெரியுமில்ல. சப்போஸ் ஒரு ரூபா, one rupee each person, one crore people வந்தனா அது ஒன் ஒன் சிஆர் கலெக்ஷன் ஆயிடும். அவ்வளவு பெரிய இதன் மாட்டேன். So crowd funding is not small amount, பெரிய அமௌண்ட். நான் சின்ன ஒரு ஒரு വ്യക്തിக்கு அது ஒன் ருப்பியா, டுவெண்ட்டி ருப்பியா, ஹண்ட்ரட் ருபீஸா, டூ ஹண்ட்ரட் ருபீஸா, ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸோ அதே மாதிரி இருந்தனா கூட அது கிளப் டுகெதர் வைக்கும்போது பெரிய அமௌண்ட் ஆயிடும். ஸோ that எல்லாருக்கும் இங்க பெனிஃபிட் இருக்கும், இந்த ஆர்கனைசேஷன் பெனிஃபிட் ஆயிடும், இதுல வேலை பண்ணது ஆൾക്കാർക്കെல்லாமே பெனிஃபிட்டா இருக்கும். So really wonderful opportunity இங்க இருக்கு. இதுக்கு வந்துட்டு அட்வான்டேஜஸ் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூரா இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் வெரிஃபைடா இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் டிரான்ஸ்பரண்டா இருக்கு, உங்களுக்கு பார்க்க முடியும். பியர் டு பியர் மீன்ஸ் ஒரு വ്യക്തി வேற ஒரு വ്യക്തി மட்டும் கொடுக்குது, கம்பெனிக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்க டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்க. ஸோ ரியல் ஹெல்பிங் பிளான் அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதுக்கு ஜாயின் பண்ணதுக்காக நம்மள டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் help கொடுக்கணும்.
நம்ம கையில் இருந்து டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் help கொடுக்கணும். If possible ஒரு டென் பின்ஸ் நம்மள வாங்கணும். இ பின் வாங்கிட்டா ஒரு பத்து ஆளை நம்மளை ரெஃபர் பண்ணினா ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். இங்க வந்து டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் கம்பெனிக்கு போகுது, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் டோட்டலா நம்ம கையில தான் வருது, நம்ம அக்கௌண்ட்டுக்கு தான் வருது. ஸோ ஈச் அண்ட் எவ்ரி டைரக்டருக்கு வந்துட்டு நம்ம two hundred rupees per director நமக்கு கிடைக்கும். டூ டுவெண்ட்டிக்கு ஜாயின் பண்ணினா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நமக்கே கிடைக்கும். That means உங்களை உங்க வேலையெல்லாம் விட்டுட்டு உங்க உங்க இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு ஆளை ரெஃபர் பண்ணும்போது பத்து ஆளை ரெஃபர் பண்ணி ரெண்டாயிரம் ரூபாய் ஈஸியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு நாளைக்கு இருபது ஆளை ரெஃபர் பண்ணி நாலாயிரம் ரூபாய், முப்பது ஆள் ரெஃபர் பண்ண ஆறாயிரம் ரூபாய் கிடைச்சிரும். ஐம்பது ஆள் ரெஃபர் பண்ண ஒன் டென் தௌசண்ட் ருபீஸ் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இங்க வந்துட்டு எப்படியே இவர் நமக்கு பணம் தருது, எப்படியே நமக்கு இனி பெரிய அமௌண்ட் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கா இல்லையா? எஸ், இருக்கும். அன்லிமிட்டெட் டைரக்ட் நம்மள பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கு. அன்லிமிட்டெட் டைரக்ட் மினிமம் ஒரு ரெண்டு ஆளு நான் உங்களை ரெஃபர் பண்ணினா கூட இங்க two hundred into two hundred four hundred rupees உங்க கையில் கிடைச்சிச்சுல. அப்போ என்ன பண்ணோம்னா ஒரு முந்நூறு ரூபா கொடுத்து நெக்ஸ்ட் அப்ளைனுக்கு உங்களுக்கு ரெஃபர் ஐ மீன் help கொடுக்கணும். இங்க வந்துட்டு பத்து ஆளுக்கு மட்டும்தான் நம்மள help கொடுக்கணும். உங்க இஷ்டம், it's not compulsory. கொடுத்தா உங்களுக்கு கிடைக்கும். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களை அப்கிரேட் பண்ணி நெக்ஸ்ட் அப்ளைன் உங்களுக்கு கொடுக்கும்போது சிஸ்டத்துல காமிச்சிட்டு யாருக்கு பணம் அனுப்பினோம் அவருக்கு அனுப்பிச்சுன்னா உங்களுக்கு முந்நூறு ரூபாய் இன்டு ஃபோர் மெம்பர்ஸ்ல மினிமம் கிடைச்சிரும். ஜாஸ்தியா பண்ணினா ஜாஸ்தியா கிடைச்சிரும். பத்தாளை போடினா பத்தாள் கிடைச்சிரும், நூறு ஆளை போடினா நூறு ஆள் இருந்து முந்நூறு ரூபாய் கிடைச்சிரும். அப்ப ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் உங்களுக்கு ரெஃபர் பண்ணினா two hundred into hundred, three hundred into hundred, six hundred into hundred, இதே மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி லெவல் நம்மளை அப்கிரேட் பண்ணிட்டு பத்து லெவல் தான் நம்மளை அப்கிரேட் பண்ணணும். டூ இந்த மெட்ரிக்ஸ் மட்டும் பார்த்தோம்னா கூட இங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் லெவல் டூ ஹண்ட்ரட் நம்மளுக்கு கொடுத்து தான் இதுக்குள்ள வருது. செகண்ட் லெவல் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்து தான் நமக்கு நாலு ஆள் கிட்ட நமக்கு முந்நூறு வச்சுட்டு ஆயிரத்தி இருநூறு கிடைக்கும்போ அறுநூறு ரூபா கொடுத்து அப்கிரேட் பண்ணணும். நெக்ஸ்ட் அறுநூறு கொடுத்து நம்மளை அப்கிரேட் பண்ணிடலாம். எயிட் மெம்பர்ஸ் நமக்கு அறுநூறு into eight four thousand eight hundred rupees நமக்கு கொடுக்கும்போ டூ தௌசண்ட் ருபீஸ் நம்மளோட டொனேஷன் மறுபடியும் கொடுக்கணும், help கொடுக்கணும். மறுபடியும் உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் எப்படி பதினாறு ஆள் ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும்தான் தேர்ட்டி டூ தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு கையில் வருமல்ல, நாலாயிரம் ரூபாய் உங்களுக்கு நெக்ஸ்ட் help கொடுக்கணும். அப்போ இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம நெட் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒன்லி ரெண்டாளே சேர்த்து வச்சுன்னு மட்டும் நான் சொல்லுது. இருநூத்தி இருபது ரூபாய் சின்ன சின்னமா பார்க்க கூடாது, பெரிய அமௌண்ட். ஒரு ஆளை ரெண்டு ஆளை ரெஃபர் பண்ணி வேலை முடிச்சுன்னா உங்களுக்கு இதே மாதிரி two four two four eight sixteen thirty two இதே மாதிரி ஆயிரத்தி இருபத்தி நாலு பேர் பத்தாவது லெவல்ல உங்களுக்கு பணம் தரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபோர்த் லெவல்ல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னா தேர்ட்டி டூ மெம்பர்ஸ் இந்த ஃபோர் தௌசண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்குமோ எட்டாயிரம் ரூபாய் மட்டும் உங்களுக்கு நெக்ஸ்ட் help கொடுக்கணும். ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைச்சிரும். இப்போ ரிவார்டு கொடுத்துருவீங்க பார்த்துச்சா ten thousand rupees cash back கொடுக்குது.
நம்ம ஆர்கனைசேஷன். சிக்ஸ்த் லெவல்ல நமக்கு எட்டாயிரம் ரூபாய் இங்க அப்கிரேட் கொடுத்து நிற்கிறதால அறுபத்தி நாலு பேர் இன்டு எயிட் தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஞ்சு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு டோட்டல் கிடைக்கும் போது பதினாறாயிரம் ரூபாய் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொடுத்தா உங்களுக்கு help கொடுத்த அப்கிரேட் பண்ணினா நூற்றி இருபத்தெட்டு ஆள் பதினாறாயிரம் into one twenty eight members வந்துட்டு twenty lakh forty eight thousand rupees உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ தேர்ட்டி டூ தௌசண்ட் மட்டும் உங்களுக்கு நெக்ஸ்ட் help கொடுக்கணும். So twenty lakh sixteen thousand net profit உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க வந்துட்டு உங்களுக்கு நிசான் கார் கிடைக்கும். பிளஸ் உங்களுக்கு வந்துட்டு approximately company fifty thousand fixed salary next three years தரதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவன் லெவல் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணினா டுவெண்ட்டி லேக்ஸ் உங்களுக்கு already twenty lakhs plus four point nine lakhs plus one point two lakhs plus twenty eight thousand two thousand eight hundred six hundred hundred இது போல அமௌண்ட் உங்களுக்கு வருது. Twenty five twenty six twenty seven approximate twenty seven lakhs. Waste condition twenty five lakhs வச்சுக்கோ. டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டா fifty thousand rupees monthly salary guarantee ஆயிடுச்சு. இதுக்கு இல்லைன்னா டைரக்டா ஒரு முந்நூறு ஆளை நம்ம ரெஃபர் பண்ணினா கூட இருநூறு ரூபா, அது முந்நூறு ரூபா, முந்நூறு ஆளை உங்களுக்கு டைரக்ட் ரெஃபர் பண்ணிட்டு அவர் எல்லாமே மினிமம் டு மினிமம் வந்துட்டு ஒரு பத்தாளை ரெஃபர் பண்ணி மட்டும் போதும் உங்களுக்கு வந்துட்டு எவ்வளவு கிடைக்கும்? ஃபிஃப்டி தௌசண்ட் சேலரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. It's it's really amazing. மறுபடியா தேர்ட்டி டூ தௌசண்ட் உங்களை ஆல்ரெடி செவன்த் லெவலில் அப்கிரேட் பண்ணிருக்கு. நெக்ஸ்ட் help கொடுத்துருக்கு. ஸோ இருநூற்றி ஐம்பத்தாறு பேர் உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் உங்களுக்கு அனுப்பிச்சுன்னா எவ்வளவு கிடைச்சிரும்? Eighty one lakhs ninety two thousand வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கு வந்துட்டு அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் நெக்ஸ்ட் help கொடுக்கணும். அப்போ eighty one lakhs twenty eight thousand rupees உங்க நெட் ப்ராஃபிட் அந்த லெவல் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிளஸ் ஸ்கார்பியோ உங்களுக்கு கார் கிடைக்கும், கம்பெனி நம்ம ஆர்கனைசேஷன் உங்களுக்கு கொடுக்கும். நெக்ஸ்ட் இங்க அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சுல அஞ்சூத்தி பன்னிரெண்டு ஆளு உங்களுக்கு அறுபத்தி நாலாயிரம் அனுப்பிச்சுன்னா three crores twenty seven lakhs sixty eight thousand rupees வரை கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதுல ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மட்டும் உங்களுக்கு நெக்ஸ்ட் help கொடுக்கணும். அப்போ three crores twenty six lakhs forty thousand rupees உங்க நெட் கையில கிடைக்கும். ஜீப் கம்பாஸ் ஆர்கனைசேஷன் உங்களுக்கு ரிவார்டா கொடுத்துடும். இனி உங்களுக்கு அப்கிரேட் பண்ணதுக்கு தேவையில்லை. டோட்டல் இங்க பத்து லெவலுக்கு வந்துட்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரத்தி இருநூறு ரூபா மட்டும் நம்மள இங்க help கொடுக்கணும். டோட்டல் அந்த லெவல் வரைக்கும் பார்த்தோம்னா கூட உங்களுக்கு seventeen crores forty five lakhs three thousand five hundred rupees வரைக்கும் ஏர்ன் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கு. அருமையான ப்ரோக்ராம். கொஞ்சம் யாருக்கால் கேட்கும், சார் இது பண்ண முடியுமா? எஸ், பண்ண முடியும். எப்படியே? ஒரே ஒரு ஐடி போடணும். இது எம்எல்ஏ மாதிரி மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு ஆள் ஒரு ஐடி மட்டும் தான் போடணும். பத்து ஐடி இருபது ஐடி போட்டுட்டு நெட்வொர்க்கர்ஸ் எல்லாமே அப்படியே பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஐடியில இன்கம், இந்த ஐடியில் இன்கம்.
அது பண்ணக்கூடாது. ஒரே ஐடி போடணும். அந்த ஒரு ஐடிக்கு முந்நூறு ரூபா மட்டுமே அப்கிரேட் பண்ணணும், அறுநூறு ரூபா மட்டுமே அப்கிரேட் பண்ணணும். பாக்கி hundred members, two hundred members, three hundred members, five hundred members refer பண்ணி வச்சேன்னா உங்களுக்கு லைஃப் டைம் இன்கம் வந்துட்டே இருக்கும். செவன்டீன் க்ரோர்ஸ் சின்ன அமௌண்ட் இல்ல. வேஸ்ட் கண்டிஷன் செவன்டீன் தௌசண்ட் வந்து கூட உங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு only two hundred twenty rupees மட்டும். It's not a big risk at all, no risk at ஆல்னு சொல்ல முடியும். ஸோ நல்ல ஒரு அருமையான ப்ரோக்ராம். உங்களுக்கு யார் இந்த வீடியோ அனுப்பிச்சாச்சோ அவருக்கு சீக்கிரமா கால் பண்ணிட்டு two hundred twenty rupees plus two hundred rupees கொடுத்துட்டு பத்து பின்னு கூட வாங்கிடணும். இப்போ நானூறு ரூபா கொடுத்தோன்னா அவருக்கு உங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணி பத்து பின்னு கொடுத்துரும். அந்த பின்னை உங்களுக்கு இருநூத்தி இருபதுக்கு அம்மி விட்டோன்னா உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா கையில கிடைக்கும். அதுல டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் பின்னு காஸ்ட் வரும். பாக்கி டூ தௌசண்ட் ருபீஸ் வந்துட்டு உங்க நெட் ப்ராஃபிட்ட அந்த பத்து பின்னுல கிடைச்சிடும். அப்போ உங்களுக்கு முந்நூறு ரூபா கொடுத்துட்டு நெக்ஸ்ட் லெவல் அப்கிரேட் பண்ணணும். help பண்ணினா கூட உங்களுக்கு செவன்டீன் ஹண்ட்ரட் நெட் ப்ராஃபிட் கையில இருக்கும். ஸோ லெவல் ரிவார்ட்ஸ் அஞ்சாவது லெவல் பத்து பத்தாயிரம் ரூபாய் கேஷ் கிடைக்கும். ஆறாவது லெவல் பிளாட்டினா பைக் கிடைச்சிடும். அப்புறம் லெவல் செவன்ல நிசான் கார் கிடைக்கும். பிளஸ் உங்களுக்கு சாலரி ஸ்டார்ட் ஆயிடும். எட்டாவது லெவல் ஸ்கார்பியோ, ஒன்பதாவது லெவல் ஜீப் அண்ட் பத்தாவது லெவல் வந்துட்டு B M W or Mercedes Benz car உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ரிமெம்பர் செவன்டீன் க்ரோர்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி கிடைச்சிருக்கும் டென்த் லெவல் முடிச்சேன்னா. So crowd funding is it's amazing project. நம்ம பண்ணதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஒன்லி பத்து ஆட்காருக்கு மட்டுமே நம்மள இங்க help கொடுக்கறதுக்கு தேவை இருக்கும். ஒரே ஒரு ஐடியில மேல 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 பத்து ஆளுக்கு மேல போயிடும். அப்போ உங்களுக்கு ஒரு வட்டம் கொடுத்தோன்னா பல வட்டம் உங்களுக்கு கிடைச்சிடும் பணம். அதுதான் இங்க most important. Terms and conditions இங்க இருக்க. In the this work is legal in India under section eight. We follow all SEBI guidelines. It is a non-profit social site. Our site does not take any money from anyone. நம்ம கம்பெனி நம்ம வெப்சைட்டை யாருக்கிட்டே பணம் வாங்காத. Reward will be given after achieving level income. இந்த ஆர்கனைசேஷன் உங்களுக்கு லெவல் இன்கம் கொடுக்கும், ரிவார்டு கொடுக்கும் அந்த அந்த லெவல் ரீச் ஆயின மட்டும். It is an online gift based non refundable crowd funding system. இது ஆன்லைன்ல gift based non refundable crowd funding system. நம்ம கொடுத்த பணம் இருநூத்தி இருபது ரூபா திரும்பி கிடைக்காது. இங்க கொடுத்தன ஒன் டைம் அந்த டோனருக்கு அந்த போயிடும், அந்த கம்பெனிக்கு இல்லைன்னா அந்த ஆளுக்கு போயிடும். So here people send blind help as per the their choice. உங்க இஷ்டம், எவ்வளவு வேணும்னா உங்களை இங்க பிளைண்ட் ஹெல்ப்புக்கு டொனேஷன் கொடுக்கலாம். உங்க ஜாஸ்தியா பணம் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தேன்னா இந்த ஆர்கனைசேஷன் கூட பணம் கொடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரெடியா இருக்கும். The function of the system is to connect people to send a gift to each other without any commitment. நீங்க ஒரு கமிட்மெண்ட் யாரும் பண்ண மாட்டேன். உங்க help பண்ணதுக்கு ரெடியா இருக்கா? டெஃபினெட்லி. நான் இப்ப வந்துட்டு மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணிருக்கா, ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிருக்கா, அவர் help பண்ணிட்டு கொடுத்துருக்கோம், இ பின்ஸ் வேணும்னா வாங்கி கொடுக்கும், அதெல்லாம் சப்போர்ட் எக்ஸ்பிளனேஷன் பண்ணி கொடுக்கும். இதெல்லாமே நான் எதுக்கு பண்ணதுன்னா Because I being a human being, இப்போ எனக்கு கண் இருக்கா, எனக்கு ஆரோக்கியம் இருக்கா, எனக்கு we are healthy. So நம்ம இப்ப பண்ண முடியும். நாளைக்கு இதெல்லாம் போயிடுச்சு, நம்மள பண்ணதுக்கு முடியாது. ஸோ அதுக்காக நான் இந்த இந்த வீடியோ கூட ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். நாளை சொல்ல முடியுமோ இல்லையோ தெரியாது. ஸோ that இந்த வீடியோ கேட்டுட்டு தான் உங்கள் இந்த ஆர்கனைசேஷன்ல வந்துட்டேன் உங்க ஃபேமிலிக்கு ஒரு ட்ரீமை கொடுக்க முடியும். இந்த ஆர்கனைசேஷன்ல எவ்வளவு help கேட்குதோ அவருக்கு எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட்டா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு இதா இருக்கும். This is just a gift portal. It's not a M L M, it's not a networking or Ponzi schemes அல்ல. இது எம்எல்எம் அல்ல, இது நெட்வொர்க்கிங் அல்ல, இது கிஃப்ட் போர்ட்டல் தான். நம்ம எல்லாருமே கிஃப்ட் தான் கொடுக்குது. பத்து டைம், ஒன்லி டென் டைம்ஸ் மட்டும் நம்மளுக்கு கிஃப்ட் கொடுக்குது. என்ன ஹண்ட்ரட் தௌசண்ட்ஸ் ஆஃப் டைம்ஸ் நமக்கு கிஃப்ட் கிடைச்சிட்டே இருக்கும், கிடைச்சிட்டே இருக்கும். Give and take. After registration, you are required to make two direct member within seven days. It is mandatory to upgrade your I Ds for three hundred rupees. எதுக்கு தெரியுமா? இது கம்பல்சரி இல்ல. இங்க கம்பல்சரியா கொடுத்திருக்கேன்னா உங்க இஷ்டம், வேணும்னா பண்ணலாம், இல்லைன்னா வேண்டாம். பண்ணினா உங்களுக்கு பணம் ஜாஸ்தியா கிடைக்கும். உங்களை அப்கிரேட் பண்ணல உங்க பணம் வராது, அவ்வளவுதான். பட் இங்க சீரியஸா டெய்லி வேஜஸ் மாதிரி ரொம்ப ஆட்கார் வேலை பண்ணிட்டு இருக்க. உங்களுக்கு கூட மோஸ்ட் welcome. Daily ஒரு பத்தாள் ரெஃபர் பண்ண ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா. More and more and more உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு பத்தாள், இருபது ஆள், முப்பது ஆள், நாற்பது ஆள் பண்ணினா உங்களுக்காக ஃபுல் சப்போர்ட்டா உங்க Monday, Friday, Thursday, Tuesday, Friday, Wednesday, Saturday different லாங்குவேஜ்ல இங்க டெய்லி ஹிந்தியில ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. தமிழ் வந்துட்டு வெனஸ்டே சாட்டர்டே இருக்கா, டியூஸ்டே ஃப்ரைடே வந்துட்டு மலையாளம் இருக்கு, மண்டே தேர்ஸ்டே வந்துட்டு தேர்ஸ்டே வந்துட்டு தெலுங்கு இருக்கு. இந்தியாவில் இருக்கிற any language people can come and attend this meeting. இல்லைன்னா இந்த ரெக்கார்டிங் அனுப்பிச்சுட்டு அவருக்கு சொல்ல முடியும், இங்க help பண்ணதுக்கு ஆட்கார் இருக்கா. உங்களுக்கு பத்து ஆளை ரெஃபர் பண்ணும்போது அவரை கூப்பிட்டு இந்த மீட்டிங் உட்கார வச்சேன்னா, இல்லைன்னா இந்த ரெக்கார்டிங் அவர் கொடுத்தன்னா போதும். அவர் கேட்டுட்டு இஷ்டம் இருந்தேன்னா உங்க நம்பர்ல கால் பண்ணிட்டு உங்க நம்பர்ல கால் பண்ணிட்டு நமக்கு வர சொல்லணும். டெஃபினெட்லி நமக்கு இந்த help பண்ண முடியும். நம்ம சேர்ந்து நம்மள பண்ணலாம். Alone we can do so little, சின்ன சின்ன பண்ண முடியும். Together we can do so much. நம்மள சேர்ந்த எல்லாரும் சேர்ந்துட்டோம் ஃபுல் நம்மள பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கா. எல்லாருக்கும் ஹெல்ப்பா இருக்கும். Thank you very much. God bless you. இந்த வீடியோ உங்களுக்கு யார் அனுப்பிச்சிருக்கோ அவருக்கு கால் பண்ணுங்களேன். இல்லைன்னா உங்களுக்கு என்ன கான்டாக்ட் நான் தான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன்னா என் ஃபோன் நம்பர் உங்களுக்கு அந்த இது கிடைச்சிடும். உங்களுக்கு வரலாம், நம்ம சேர்ந்து வேலை பண்ணலாம். God bless you. Thank you very much.